அமீரகத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அமீரகத்தின் உம்மல் குவைனில் உள்ள ஃபலாஜ் அல் முலாவுக்கு மேற்கே 2.2 ரிக்டர் அளவுகோலில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் இது 5 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் குடியிருப்பாளர்களால் உணரப்படவில்லை என்றாலும் நாட்டில் எந்த பாதிப்புகளையும் ஏற்படுத்தவில்லை என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அமீரகத்தில் அடிக்கடி ஏற்படும் இந்த சிறிய நிலநடுக்கங்கள் பற்றி கூறுகையில் அமீரகவாசிகள் இந்த நிலநடுக்கங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை என நிபுணர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் உயரதிகாரி ஒருவர் கூறுகையில் அமீரகத்தில் ஒரு வருடத்தில் 2 முதல் 3 வரை அடிக்கடி சிறிய நிலநடுக்கங்கள் ஏற்படுகிறது. மக்கள் இந்த நிலநடுக்கங்களை உணர்வதில்லை என்றும் அவை சென்சார்கள் மூலம் கண்டறியப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கங்கள் அனைத்தும் கட்டிடங்கள் அல்லது உட்கட்டமைப்பை பாதிக்காது என நிபுணர்கள் கூறியுள்ளார்கள். இதனால் நிலநடுக்கங்கள் பற்றிய பயங்கள் மக்களுக்கு தேவையில்லை என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.